திமுக ஊழல் கட்சி என போகுமிடமெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்லி வருகிறார். அவர் மீதான ஊழல் வழக்குகள் தூசி தட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்த திரு ஆர் சாய் பாரதி வந்து ஒரு மிரட்டல் துணியில் பேசியிருக்காரு. இதன் பின்னணி என்ன அப்படின்ற கேள்வியோட நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. வணக்கம். எதிர்க்கட்சித் தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி பழனிசாமி போகுமிடமெல்லாம் திமுக ஊழல் பற்றி பேசுகிறாருன்னா வேற எதை பற்றி பேசுவார்? திமுக ஊழல் செய்கிறேன்னு சொன்னால் யாரும் வந்து வாயால் சிரிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஊழல்லையே திளைத்து போன ஒரு கட்சியை வந்து வேற எப்படி வந்து பேச முடியும்? செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை இழந்து ஊழல் செய்து அமைச்சர் பதவியை இழந்திருக்காரு. ஆனால் இன்னமும் 2 இலாக்காக்களை அவர் நிழல் அமைச்சராக இருந்து கவனித்து வருகிறார்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா? அவர் வந்து இப்போ அரெஸ்ட் பண்ண உடனே முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாரு. ஒரு முதலமைச்சர் செய்கிற வேலையாது? அவர் ஜாமீனில் வெளில வந்தோடனே அவர் தியாகி பட்டம் கொடுக்குறாரு. நீங்கள் தானே வந்து திரு செந்தில் பாலாஜியை எதிர்த்து கரூர்லேயே போய் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணணும், அவர் வந்து ஊழல் பேர் வழின்னு சொல்லிட்டு பேசுனீங்க. அப்புறம் வந்து இப்போ அவர் திமுக வந்தோடனே அவர் புனிதர் ஆகிட்டாரா, தியாகி ஆகிட்டாரா? அவர் ஏற்கனவே டாஸ்மாக்கில் வந்து கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து ஊழல் செய்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வந்து குற்றச்சாட்டியிருக்காரு. அதை தாண்டி 2021லேருந்து 23 வரை மின்மாற்றிகள் வாங்கியதில் கிட்டத்தட்ட ஒரு 397 கோடி, கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து ஒரு ஊழல் செய்திருப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. டாஸ்மாக்கில் லீக்கேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் கட்சியைச் சேர்ந்த தற்போதைய அமைச்சர் திரு PTR Palanivelrajan சொன்னாரா இல்லையா? அவர் என்ன சொன்னார்? 30,000 கோடி ரூபாய் வந்து ஒரு இடத்துல போய் சேர்ந்து போச்சு, அவங்க வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அவரை வந்து நீங்கள் துறை மாற்றுறீங்க, நிதியமைச்சர்லேருந்து அவரை வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை மாற்றுறீங்க. இதுதான் உங்கள் ஆட்சியின் லட்சணம். நீங்கள் வந்து கேட்டால் ஊழல் பற்றி பேசினா உங்களுக்கு பொங்குது. இப்போ சொத்து குவிப்பு வழக்கு வந்து மாநில அமைச்சர்கள் மீது பதிவு செய்யப்பட்டது. ஒவ்வொருத்தராக பார்த்தா டக்கு டக்கு டக்குன்னு விடுதலை ஆகிறாங்க. இதை வந்து ஹைகோர்ட்டு சந்தேகப்பட்டு சோமோட்டாவாக அந்த கேஸை எடுத்து மீண்டும் வந்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்கு. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் நீதித்துறை மேலே எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருந்தால் கீழமை நீதிமன்றங்கள் வந்து உங்களது அமைச்சர்களை ஒரு ஒருவராக விடுவித்திருக்கும். திரு பொன்முடி செம்மண் குவாரியில் வந்து ஊழல் செய்யலையா? அமைச்சர் KN நேருவின் மகன் அவரது சகோதரருக்கு சொந்தமான இடங்களில் வந்து ரெய்டு நடக்கலையா? 2021 திமுக ஆட்சி அமைந்த பிறகு கிட்டத்தட்ட 4700 கோடி ரூபாய் அளவுக்கு மணல் குவாரியில் வந்து ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இடி வந்து கோர்ட்டில் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்கா இல்லையா? அந்த 4700 கோடின்றது அவங்க வந்து விஞ்ஞான ரீதியாக ப்ரூவ் பண்ணது, சும்மா சாதாரணமாக வந்து கணக்கு போட்டு சொல்லலாத. இந்த மாதிரி மணல் கொள்ளை ஒரு பக்கம்னா கனிம வள கொள்ளை அளவே இல்லை. கேரளாலேருந்து ஒரு புடி மண் அள்ள முடியாது, ஒரு கல் எடுக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் வந்து இங்கேருந்து விழிஞ்சம் துறைமுகத்துக்கு லாரி லாரியாக போயிட்டுருக்கு, எதுவுமே கண்டுக்காமல் போலி ட்ரிப் ஷீட் அடித்து இங்கே வந்து வசூல் பண்ணுறதா ஒரு குற்றச்சாட்டு வந்து லாரி உரிமையாளர் சங்கம் வச்சாங்களே, அதுக்கு உங்கள் பதில் என்ன?
இதெல்லாம் தாண்டி கழிவறை ஊழல், சென்னை மாநகராட்சியில் வந்து நடந்தது கழிவறை ஊழல் வந்து நாறுது. ஆனால் ஊழல் பற்றி பேசக்கூடாதுன்னு திரு சாய் பாரதி வந்து பேசுகிறாரு. என்னங்க நியாயம் இது? ராயபுரம், திருவிக்கா நகர் மண்டலங்களில் ராயபுரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2158 கழிவறைகளும், திருவிக்கா நகர் மண்டலத்தில் வந்து ஒரு 958 சம்திங் ஏதோ கழிவறைகளும் வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு தனியார் வசம் ஒப்படைக்கிறாங்க. இந்த வந்து ஒப்படைக்கப்பட்டதுக்கு, அதாவது 2022க்கு முன்னாடி ஒரு ரேட்டு, அதுக்கு பிறகு ஒரு ரேட்டு. 2022க்கு முன்னாடி வந்து ஒரு டாய்லெட்டை ஒரு நாள் சுத்தம் பண்ணுறதுக்கு 3 ரூபாய் 18 காசு. இதை வந்து RSB infra அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வந்து இந்த தனியார் கம்பெனி வந்து இந்த கழிவறை சுத்தம் செய்யும் பணியை வந்து ஒப்பந்தம் எடுத்து செஞ்சுட்டு வந்தாங்க. அது முறையாக செய்யப்படவில்லைன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து இருக்குது. அப்படி இருந்தும் செப்டம்பர் 2022 அவங்களுக்கு வந்து மீண்டும் வந்து இந்த ஒப்பந்தத்தை நீட்டிக்கிறாங்க. எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ஒரு டாய்லெட்டுக்கு 363 ரூபாய். அதாவது 115 மடங்கு வந்து அதிகமாக அந்த நிறுவனத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு. ஒப்பந்த தொகை வந்து 1167 கோடி ரூபாய். இதில் கூடமாங்க கழிவறையில் கூடமாங்க வந்து நீங்கள் வந்து கமிஷன் அடிக்கிறது, அதாவது கொஞ்சமாவது வந்து மனசாட்சி இருக்கணும். அதேமாதிரி என்ன பண்ணீங்க, ஷீ டாய்லெட்னு சொல்லிட்டு கொண்டு வந்தீங்க 2023ஆம் ஆண்டு. அதுக்கு வந்து 4.5 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி அந்த ஸ்கீம் கொண்டு வந்தது. அது சும்மா வந்து ஒரு மாதம் 2 மாதம் அப்படியே வந்து ரோட்டில் வந்து போச்சு. அதுக்கப்புறம் அந்த she toilet வந்து எங்கே தான் போச்சுன்னு தெரியல. அதாவது மொபைல் டாய்லெட், அது பெண்களுக்கோசரம் அந்த மொபைல் டாய்லெட் வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு கொண்டு வந்து சும்மா ஒரு சீனை போட்டு அதையும் நிறுத்திட்டாங்க. 4.5 கோடி ரூபாய் அவுட்டு. அதே மாதிரி வந்து பொது இடங்களில் வந்து ப்ளீச்சிங் பவுடர் போடுங்கன்னா கோலமாவை போடுறது, சுண்ணாம்பை போடுறது. ஏன் ஊழல் ஊற்றுக்கண் வந்து திமுக. அப்படி இருக்கும்போது எப்படி திரு சாய் பாரதி அவர்களே நீங்கள் எப்படி வந்து உங்களுக்கு கோபம் வரலாம் திமுக வந்து ஊழல் கட்சின்னு சொன்னால்? மத்திய உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா வந்து ஒரு நீண்ட பட்டியலே கொடுத்துருக்காரு. அந்த பட்டியலை படிக்கிறேன் கேளுங்க. அதாவது திமுகவின் ஊழல் பட்டியல், மதுபான ஊழலில் வந்து 39,775 கோடி ரூபாய், மணல் ஊழலில் வந்து 5,800 கோடி ரூபாய், எரிசக்தி ஊழலில் 4,400 கோடி ரூபாய், எல்காட் ஊழலில் 3,000 கோடி ரூபாய், டிரான்ஸ்போர்ட் ஊழலில் 2,000 கோடி ரூபாய், TNMSC ஊழலில் வந்து 600 கோடி ரூபாய், ஊட்டச்சத்து ஊழலில் 450 கோடி ரூபாய், இலவச வேட்டி சேலை ஊழலில் வந்து 60 கோடி ரூபாய். இப்படி வந்து அவர் நீட்டாக ஒரு பட்டியலை கொடுத்துருக்காரு. இது சொன்னது வந்து சாதாரணமாக ஒரு பாஜக நிர்வாகியாக அமித்ஷாவை பார்க்க முடியாது இந்த இடத்துல. மத்திய உள்துறை அமைச்சர் கொடுத்துருக்கிற ஊழல் பட்டியல் இது. அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் வந்து அடிப்படை ஆதாரம் இல்லாமல் வந்து சொல்லுவாரா அவர்? உங்கள் அமைச்சர்கள் மேலாம் வந்து எந்த ஊழல் குற்றச்சாட்டுமே இல்லையா? ஏவாவேலுக்கு சொந்தமான இடங்கள்ல, அவர் மகனுக்கு சொந்தமான இடங்கள்லாம் வந்து ரெய்ட் நடக்கலையா? நேருவின் மகன், அவர் தம்பி உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து ரெய்ட் நடக்கலையா?
ஜெகத் லட்சனுக்கு சொந்தமான இடங்களில் வந்து ஐடி ரைட் நடந்ததா இல்லையா? திரு சக்கரபாணி, திரு பி மூர்த்தி, திரு அனிதா ராதாகிருஷ்ணன் இவங்க பேர்லாம் வந்து வழக்கு இருக்குல்ல. இன்னும் எதுவுமே இல்லாமல் அப்படியே இப்போ திமுக வந்து புனிதர் கட்சி அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. அப்புறம் இன்னொன்று மிரட்டுறீங்க, வழக்கு வந்து தூசி தட்டப்படுமா, அவர் வந்து இப்போ திரு எடப்பாடியாரை பார்த்து நீங்கள் கொலை குற்றவாளின்றீங்க. எப்படி உங்களால் அந்த அளவுக்கு தைரியமாக பேச முடியுது? சென்னை KK நகர் திமுக மகளிர் அணி நிர்வாகி பால்மலர் வந்து அந்த பாலியல் கொலை வழக்கை தூசி தட்டலாமா? அவங்க யார் யார் பேர்லாம் வந்து அவங்க கணவர் வந்து புகார் கொடுத்துருக்காருன்னு தெரியும்ல உங்களுக்கு, அதை பற்றி பேசலாமா? எடப்பாடியார் மேலே நீங்கள் தானே வழக்கு போட்டீங்க, இப்போ நீங்கள் தானே வாபஸ் வாங்கினீங்க. எடப்பாடியார் என்ன சொன்னார்? நீங்கள் வழக்கு வாபஸ் வாங்க நான் வழக்கை ஃபேஸ் பண்ணுறேன்னு சொன்னார்ல, தைரியமாக சொன்னாரா இல்லையா? அவர் தப்பு செஞ்சிருந்தா அந்த வார்த்தை சொல்லுவாரா அவர்? உங்களை யார் வழக்கு போட சொன்னது, உங்களை யார் வாபஸ் வாங்க சொன்னது? இப்போ இன்னும் வழக்கு வந்து தூசி தட்டப்படும் சொல்லிட்டு மிரட்டல் தோணியில் பேசுகிறீங்க. சர்க்காரியா கமிஷன் ஊழலில் வந்து நீங்கள் இந்திரா காந்தி காலில் ஊன் தப்பிச்சது வந்து ஊர் உலகத்துக்கு தெரியாதா? இப்போதைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வந்து பக்கத்து வீட்டை வந்து ஆட்டையை போட்டாருன்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனையாகி அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் தான் அந்த பிரச்சனை முடிஞ்சுது. இப்படி முற்று முதலாக ஊழல் அப்படின்னா திமுக, திமுக அப்படின்னா ஊழல். அப்படி இருக்கும்போது நீ இன்னும் வந்து எடப்பாடி பழனிசாமி போகும் இடமெல்லாம் வந்து திமுக ஊழல் கட்சின்னு சொல்கிறாருன்னு சொன்னால் வேற என்ன சொல்லுவார்? உண்மை தானே சொல்கிறார் அவர். மக்கள் ஏற்றுக்கிறாங்கள அவர் சொல்கிறத, யாரும் நிராகரிக்கலையே. திரு சாய் பாரதி அவர்களே, தயவுசெய்து ஒன்று மனசில் வச்சுங்க. என்ன அதாவது விமர்சனங்கன்றது வேற, ஆனால் நீங்கள் வந்து இந்த மிரட்டல் துணியில் பேச ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் நாங்களும் பழையதை கிளறுவோம். இது ஒரு எச்சரிக்கை.